வணக்கம். வேலை அப்படின்னாவே நிறைய பேருக்கு பயமாகவும் இருக்கும், நிறைய பேருக்கு ரொம்ப விருப்பமான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு சில பேர் அந்த வேலைக்காக தன்னை பலியாக்கிக்குவாங்க. அதாவது அந்த வேலையை பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமாகி அவங்க உடல்நிலை மோசமாகிற அளவுக்கு உழைச்சிருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து வேலை பார்த்து தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய நிலையையும் மாற்றிக்குவாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணால் உழைப்பாங்க, அதே சமயம் ஸ்மார்ட்டாக ஏர்ன் பண்ணி தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து தானும் உயர்ந்துருவாங்க. ஸோ இந்த வேலையினால் சில பேர் மட்டும் உழைக்கவும் செய்கிறாங்க, நல்ல நிலைக்கு வராங்க. சில பேர் வேலை வேலைன்னு அதிலேயே மூழ்கி தன்னை பாதிப்பு உள்ளாக்கிக்கிறாங்க. அதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வேலையில் பல வகைகள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக ஃபேமஸ் ஆகிட்டுருக்கிற IT field, அது எப்போதுமே லேப்டாப்பில் தான் இப்போ அவங்க ஒர்க் பண்ணும், சிஸ்டம் ஒர்க்கு தான். அந்த சிஸ்டம் ஒர்க் பார்க்கும்போது அவங்களுக்கு கண் சோர்வடையும், உடல் சோர்வடையும், நேராக உட்காந்துருக்கணும், கழுத்து நிமிர்ந்து இருக்கணும், உடல் அதாவது நம்மளுடைய போன் முதுகெலும்பு வந்து நிமிர்ந்து இருக்கணும். அப்படி இல்லாத சூழ்நிலையில் நம்மளை அறியாமல் வேலை பளு காரணமாக நம்ம கழுத்தை வளைச்சோ முதுகெலும்பு கொஞ்சம் சாய்ந்து இருந்தாலோ நம்மளுடைய உடலுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். பொதுவாக பெற்றோர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம குழந்தைய படிக்க வைக்கிறோம், அவங்க நல்லா உழைக்கிறாங்க, எப்படியாவது நல்லா வந்துடுவாங்க அப்படிங்கிற எண்ணத்தினால அவங்க அந்த வேலை பார்க்குற ஒரு மகனோட அந்த பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா, அதிகமாக எப்போதுமே வேலை பளுனால உழைச்சிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனால் வேலை பார்க்குறவங்களுக்கு நம்ம எப்படி, நம்ம வேலை தான் ரொம்ப முக்கியம், என்ன எப்போதும் அப்பா அம்மா வீட்டில் தானே இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பேசுகிறது கிடையாது. தன்னோட விஷயங்கள் எதையுமே ஷேர் பண்ணிக்காமல் ரொம்ப அந்த வேலையில் மூழ்கிடுவாங்க. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோம்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நம்ம உள்ளாகும். அதுலேருந்து மீள்றதுக்கு டெய்லி ஃபேமிலி மெம்பர்ஸோட நம்ம டைம் ஷேர் பண்ணணும். ஒரு சில நேரங்களில் பார்த்தோன்னா முக்கியமாக அந்த கொரோனா நேரத்தில் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்தது. அதனால் நிறைய தொழில்நுட்பத்துறையிலாம் இந்த IT field வந்து ரொம்ப நல்ல நிலைமைக்கு உயர்ந்துச்சு. ஏன்னா அவங்களுடைய ட்ராவல் குறைஞ்சிது, அவங்களுடைய டைம் சேவ் ஆச்சு, அவங்க ஒர்க் பண்ணுற அவங்க ஃபேமிலியோட அதுலேயும் முக்கியமாக அந்த ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன், சின்ன குழந்தைங்க இருக்கிறவங்க, லேடிஸ்க்கு இந்த வேலை பளு இல்லாமல் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நல்லா ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணிக்கிட்டாங்க. இதனால் வந்து கம்பெனிக்கு ப்ராஃபிட் கிடச்சிது. அந்த தனிப்பட்ட நபருக்கு, அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வேலை பார்த்த அந்த தனிப்பட்ட நபருக்கு பயன் கிடைச்சிதா அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வேலையை எங்கே இருந்தால் என்ன, காலையில் ஏஞ்சோம் ஃப்ரெஷ்ஷாக முடிக்கிறோம், மதியம் முடிச்சுக்கிறோம், ஈவினிங் முடிச்சுக்கிறோம், நம்ம ரெஸ்ட்டும் எடுத்துக்கிறோம், ஃபேமிலியோடய இருந்துக்கிறோம் அப்படின்னு இருந்துச்சு. அதே நேரத்தில் ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு வேலை பளு அதிகமாக இருக்கும்போது அலுவலகமாக இருந்தால் அவங்க அங்கே அதை முடிச்சுட்டு தான் போவாங்க, அதை பற்றின சிந்தனையில் இருப்பாங்க. இதே வீடாக இருக்கும்போது வீட்டில் உள்ள விஷயங்களும் அவங்களோட சேர்ந்துக்கிட்டு அவங்களோட டைமை ஸ்பேர் பண்ண முடியாமல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டு முடிக்கணும், ஈவினிங் ஃபுல்லாக உட்காரணும், அதனால் வந்து அவங்க இரவு கண்ணு முழிக்கிறாங்க. அதனால் இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒரு விஷயம் ஒரு சார்பாக பார்த்தோம்னா வேலை பளு வந்து அதிகமாக தான் ஆயிடுச்சு. அதாவது அவங்க தனக்குன்னு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுற நேரத்தை ஒதுக்கிக்கிறது இல்லை. காலையில் ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சி வாக்கிங் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிற அந்த நிலைமை இல்லாமல் நம்ம மார்னிங் எழுந்துச்சி ஃப்ரெஷ்ஷாக ஒர்க் பண்ணிவிடுவோம் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு ஒர்க் பண்ணுறதுனால அவங்களோட அந்த ரிலாக்ஸேஷன் டைமும் போயிட்டு நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஃபேமிலியோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கிறதுனால கொஞ்சம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க இருந்ததுனால சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட ஷேர் பண்ணாமல் போய் உடனே சிஸ்டம் முன்னாடி உட்காந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால முழுவதுமாக அந்த வீட்டையே அந்த வேலை வந்து முழுங்கிடுது. அந்த ஹியூமன் பீயிங் மட்டும் இல்லாமல், தனிப்பட்ட மனிதனை மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து அந்த வீட்டில் உள்ள அத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸையும் பாதிக்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு சில நிறுவனங்கள் வந்து எல்லா நாளும் நீங்கள் வீட்டிலே இருந்து ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் அவங்களுக்கு வந்து அவங்க தனியாக வேற ஒரு இடத்துல சிட்டியில் ரெண்ட்டுக்கு கொடுக்காம அவங்களுடைய செலவுகள்லாம் குறைஞ்சிது. நிறைய கூட்டங்கள், நிறைய மீட்டிங்ஸ்லாம் எப்படி நடந்ததுன்னா கூகுள் மீட்டில் நடந்தது. இதனால் எல்லாருக்குமே அந்த அதாவது அவங்களுடைய ஒர்க் பண்ணுற நேரம் வந்து சேவ் ஆனுச்சு. அந்த கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. ஆனால் அதே சமயம் தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட தான் செஞ்சது. முக்கியமாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அலுவலக ஊழியர்கள் கூட அவங்க வீட்டில் இருக்கும்போது கூட லேப்டாப்போடையே தான் ஒட்டி ஒட்டி இருப்பாங்க. அவங்க யாராவது ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த மெயிலெலாம் அனுப்பும்போது பெட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டே மெயில் அனுப்புவாங்க, சாப்பிட்டுட்டே மெயில் அனுப்புவாங்க, ட்ராவலில் கூட ஒர்க் பண்ணிப்பாங்க. ஸோ தொடர்ந்து அந்த டேட்டாஸ்லாம் அனுப்பி அனுப்பி அவங்க வந்து கண்டினியூவஸாக ஒர்க் பண்ணுற சூழ்நிலை வந்து ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் அவங்களுடைய பிரெயினும் ரொம்ப ஆக்டிவாக ஒர்க் பண்ண முடியாத சூழல் நிறைய மனிதர்களுக்கு ஏற்பட்டுச்சு. பொதுவாக வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டால் வேலை அப்படின்னாவே ரொம்ப நேரம் உழைக்கணும், அதுக்கு பேர் தான் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த நாட்டில் அதிகமாக உழைச்சாங்களோ அந்த நாடு தான் முன்னேறி இருக்குது அப்படிங்கிற வரைக்குமே மிகப்பெரிய கொட்டேஷன்ஸ்லாம் நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய தலைவர்கள் வழியாக நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதையே ஸ்மார்ட் ஒர்க்காக சில பேர் பண்ணுறாங்க. அதே நேரம் உழைச்சிக்கிட்டே இருக்கனால நமக்கு எந்த விதமாக உடல்நிலை பாதிக்கப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சுரப்பிகள்லாம் பாதிக்கப்படும், நமக்கு ப்ரெஷர் அதிகமாகும், சுகர் லெவல் மாறும், நம்முடைய இம்யூனிட்டி குறையும். தொடர்ந்து வேலை செஞ்சுட்டே இருக்கிறனால அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாகி அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. இந்த விஷயங்கள்லாம் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. இதனால் அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டு சில பேர் வந்து தற்கொலை கூட பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பேலன்ஸ் பண்ணி தியானம் பண்ணி எக்ஸசைஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப பேலன்ஸாக சில பேர் அந்த வாழ்க்கை முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களுடைய உணவு பழக்க வழக்கமும் சரியானபடி அவங்க எடுத்துக்கணும். காஃபி டீ சாப்பிடக்கூடாது. நம்ம வீட்டிலே வேலை பார்த்துருக்கும்போது சடனாக போய் நம்ம ஒரு டீ சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை பார்ப்போம். இதனால் என்னென்னா வெயிட் அதிகமாகும். இப்படி சில பேருக்கு என்ன பண்ணுன்னா, அவங்க இந்த ஒர்க் டென்ஷனால் புகைப்பிடிக்கிற பழக்கமும் மது சாப்பிட்ற பழக்கமும் அதிகமாகுது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து கவலையும் கோபமும் படபடப்பும் இதெல்லாம் அதிகமாகி குடும்ப உறவுகளில் பாதிப்பு ஏற்படும். அதுக்காக தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உடற்பயிற்சி, வாக்கிங், தியானம் இந்த முறைகளை தினமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னும் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. ஒரு காலத்தில், அதாவது 1840லலாம் என்னாச்சுன்னா, மெஷின்ஸ்லாம் அதிகமாக கொண்டு வந்து தொழில் புரட்சியை ஏற்படுத்தினாங்க. அதனால் வந்து உற்பத்தி அதிகமாக ஆச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் அந்த வேலை பார்க்குற நேரங்கள் 16 மணி நேரம் வரைக்கும் கூட வேலை பார்க்குற மாதிரி தொழிலாளர்களை கம்பல் பண்ணாங்க. ஆக்சுவலாக 19ஆம் நூற்றாண்டில் கூட இதுக்கான நிறைய போராட்டங்கள் வந்தது. மக்கள் போராட்டம் பண்ணி 8 மணி நேர வேலை தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மே முதல் நாள் தொழிலாளர் நாள் வந்து கொண்டாடினாங்க. அதில் மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த தொழிலாளிகள்லாம் போராடி 8 மணி நேர வேலை கொண்டு வந்ததுனால தான் அவங்க ஸ்மூத்தாக தொடர்ந்து ஒர்க் பண்ண முடிஞ்சுது. இப்படி தொடர்ந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும்போது தொழிலாளர்கள் தன்னுடைய உரிமையை எந்த விதமாக பெறலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து தன்னுடைய உரிமையை எனக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது அப்படின்னு ஒரு லெட்டர் அப்படி அவங்க மேனேஜர்கிட்ட கொடுத்து, இல்லைன்னா அந்த அதுக்கான பதிலை பெறலாம். தொழிற்சங்கங்கள் மூலமாக கூட அதை செய்யலாம் அவங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லேயும் இதற்கான மேலாளர்கள்ட்ட இதை அனுப்பி அஃபிஷியல்ஸ்கிட்ட இதை தந்து தன்னுடைய உழைப்பின் நேரத்தை சரி செஞ்சுக்கலாம் அவங்க. பொதுவாக ப்ரைவேட் கம்பெனிஸில் கூட மிகப்பெரிய ஊழியர்கள் கூட இதில் பாதிப்புள்ளாகிறாங்க. தேவையில்லாமல் நிறைய பணிகளை ஒருத்தர்ட்டே கொடுக்கறது, சில பேர் ஃப்ரீயாக இருக்கிறது, அவங்களுக்கு யாரெல்லாம் பிடிச்சவங்களோ அவங்க ஃப்ரீயாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதற்கான உரிமைகளை சங்கங்கள் மூலமாக கேட்டு பெறணும். நைட்டு ரொம்ப நேரம் வேலை பார்க்குறது, அடுத்த நாள் லேட்டாக வர்றது, நீங்கள் வந்து ஈவினிங் ஒரு வேலையை கொடுத்துட்டு காலையிலக்குள்ளே முடித்து தரணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா இரவில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம உரிமையை கண்டிப்பாக கேட்டு பெறணும். அடுத்தது பார்த்தோம்னா முக்கியமாக கார்ப்பரேட் நிறுவனங்கள் விதிக்கப்பட்ட நேரத்துக்கு மேலே அவங்க வேலை வாங்கவே கூடாது. இது குறித்து வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அவங்க கூட உட்காந்து பேசி தனக்கான அந்த வேலைக்கான நேரத்தை அவங்க நிர்ணயம் செஞ்சுக்கணும். இதுபோல் செய்யலைன்னா கண்டிப்பாக மனிதர்கள் பாதிக்கப்படுவாங்க. அடுத்த மூணாவதாக ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, ஊழியர்கள் நலன்கள் வந்து மீறப்பட்டுச்சுன்னா அரசு சட்டங்கள் வந்து கடுமையாக அமல்படுத்தலாம். இப்படி தொடர்ந்து அவங்க வந்து பாதிப்பு உள்ளாக்கும் போது மனித வளம் வந்து பாதிப்புள்ளாக்கப்படும். சமுதாயத்திற்கான மனிதர்களுடைய உழைப்பு வந்து அது வந்து ஒரு கேலி கூத்தாயிடும். இவ்வளோ உழைச்சி அவங்க என்ன 10 வருஷம்தான் உழைச்சாங்க, ஆனால் இறந்துட்டாங்க, இவ்வளோ தான் ஏர்ன் பண்ணாங்க, எப்போது வேலை வேலைன்னு இருந்தார் அப்படின்னு ஒரு சமுதாயத்தில் ஒரு உழைப்பை பற்றிய ஒரு கருத்து வந்து பாதிக்கப்பட்டுரும். ஸோ அரசும் முன்னின்று அந்த சங்கங்கள் மூலம் சொல்லப்படுகிற கருத்துக்களை கலந்தாலோசித்து உழைக்கின்ற மக்களுக்கு ஒரு சரியான வேலை நேர நிர்ணயத்தை கொண்டு வரணும். இப்படிலாம் செஞ்சால் கண்டிப்பாக வேலையினால் ஏற்படக்கூடிய இறப்பு, வேலையினால் ஏற்படக்கூடிய மனிதர்களுடைய ஆரோக்கியம் குறைவு, இதெல்லாமே சரி செய்யலாம். வேலைக்கான நேரத்தை ஒரு திட்டமிடுதலுடன் எந்த ப்ரைவேட் கம்பெனிஸ், கவர்மெண்ட் செக்டார்ஸ், எந்த ஒரு சின்ன நிறுவனமாக இருந்தாலும் ஒரு மனிதனுடைய உழைப்பை சரியான நேரத்தில் பயன்படுத்தி அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் வழங்கணும். அப்போ தான் மனித வளம் பாதுகாக்கப்படும். ஸோ நீங்கள் யாராவது வேலை அதிகமாக செஞ்சு பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? வேலை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.